நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே தாங்க ஆரம்பம் ஆட்டமே. ஆட்டத்துக்கே ஆட்டத்தை காட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது நம்ம கௌதமா பார்த்து தாங்க கற்றுக்கணும். ஒரு பக்கம் இவங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு உங்களுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் எப்படி இருந்தாலும் ஒரு முப்பது லட்சம் கிட்டா உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா வேற யாரானா இவங்களுக்கு ஹார்ட் கொடுத்தாதான், யாரனா உயிர் வந்து ஹார்ட்டை கொடுத்தா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை அந்த இடத்துல அடிப்படுது. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க எல்லாரும் ஒரு பக்கம். நம்ம கௌதம் மைண்டுக்குள்ள டக்குன்னு வருது, தான் அம்மாவை காப்பாத்துறதுக்கு தான் உயிரை கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹார்ட்டை எடுத்துக்கோங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் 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 அப்படியெல்லாம் நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் பண்ண முடியாது, அது மூளைச்சாவடையணும், அது வந்து எங்கேயாவது யாருக்காவது நடந்தாதான் நம்ம அதை மாற்ற முடியும், நாம நினைச்ச உடனே யாருன்னு ஒருத்தர் பண்ணா அது இல்லீகல், அதுக்கு பேரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் மனசு வந்து தான் நான் கொடுக்குறேன், மற்றபடி நான் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு காசுக்காக எதுவும் சொல்லலை, நானே தான் கொடுக்குறேன்னு சொல்றேன். அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாது சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணணும்னா எப்படி இருந்தாலும் இருபது லட்சம் ஆகும். இருபது லட்சத்துக்கு எங்கே போறதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முழிக்கிறாங்க. புது ஆர்ட்டே வைக்கிறதுனாலும் முப்பது லட்சம் ஆகும். இப்போ இதில் ரெண்டுத்துல எதனா ஒரு ஆப்ஷன் பண்ணி ஆகணும். ஆனால் இருபது லட்சம் கட்டியும் ஒரு வேளை உயிர் பொழைக்கலாம் பொழைக்காமையும் போகலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. இந்த கொஸ்டின் மார்க் இருக்கிறதால நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயோ என்ன பண்றது, நாம முப்பது லட்சத்துக்கும் போக முடியாது, இருபது லட்சத்துக்கும் போக முடியாது. இப்போ நாமளே ஒரு அண்ணக்காவடி, இந்த நேரத்தில் நம்ம யாருக்கிட்ட கேட்கறது, சொந்தம் நாதி யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருத்துன்னு முழிக்கின முழிச்சுன்னு இருக்காரு நம்ம கௌதம். அதே சமயத்துல சடனா அந்த இடத்துக்கு நான் ரெடி தான் வர்றவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்துக்கு மாசம் மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. நான் நான் இருக்கேன், நான் செத்து போயிட்டேன் நான் நினைச்சுன்னு இருக்காங்க எங்க அம்மா. எங்க அம்மாவை காப்பாத்துறதுக்கு நான் வரமாட்டேனா, எங்க அம்மா உனக்காக வரல, நான் என் அம்மாவுக்காக வந்தேன். என் அம்மாவை உன்னால காப்பாற்ற முடியாது, என்னால காப்பாற்ற முடியும், என்கிட்ட பணம் இருக்கு டாக்டர், எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொன்னிருக்கா. மறுபக்கம் அஞ்சுல இருந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து ஐயோ இப்பதான் அவங்க கூட போயிட்டாங்களா, அவங்க இருந்தா என்ன செத்தானா நமக்கு என்ன கார்த்தி, தேவையில்லாம காசு செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்பாலின்னு ஒரு அடி அப்படியே சும்மா அஞ்சலி அம்மான்னு கண்ணத்தை பிடிக்க அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆனந்தம் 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 அந்த மாதிரி ஒரு பக்கம் செம்மையா இருக்கு ஒரு ஃபீலிங்கு. ஏன்னா நம்ம அஞ்சலி பேசின பேச்சுக்கே அவளுக்கு ஒரு அடி இல்லை நாலு அடி சப்பு சப்பு சப்புன்னு விட்டுக்கணுங்க. ஏன்னா பேச்சா பேசுற நீ பேச்சு எவ்வளோ திமிரு இருந்தா எவ்வளோ அட்டகாசம் தான் இந்த மாதிரி எல்லாம் நீ பேசுவ அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. ஏன்டா ஏன் எதுக்கு இப்படி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போகுது. என்னங்க பண்றது, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேவலமான கேரக்டரு இந்த இவன் தான் இவன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நிரூபணம் ஆயிருச்சு. இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடத்துல சொல்றதுக்கும் எதுவும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேவலமான விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டாங்க. சரி எவ்வளோ விஷயமான செய்யட்டும், அதை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா நாம என்ன நினைக்கிறோம் அதுதானே இங்க முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நாம ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலாம் பரவாயில்ல, எந்த பிரச்சனையாலும் வரட்டும், எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் தீர்க்கிற அளவுக்கு நம்ம கிட்ட ஸ்டாமினா இருக்கு, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருந்தா பிரச்சனை இல்லைங்க. கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் அடையும். ஆனால் அப்படி இல்லை, என்னால் இப்படி பண்ண முடியாது, இப்படி தான் பண்ண முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு பக்கம் மூட நம்பிக்கை உங்களுக்குள்ள வளர்த்தனா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. போகிற போக்கில் நீங்களும் ஒரு பக்கம் போக வேண்டியதுதான், அதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் வந்துன்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் வேற லெவலில் ஒரு பக்கம் சிறப்பான சம்பவத்தை அசால்ட்டாக செஞ்சுட்டாருங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரு, கார்த்தி தாங்க. கார்த்தி பண்ண ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு தரமான சம்பவமா இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மேல கார்த்தியால எதுவுமே பேச முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் எதனா பேச்சுதான் நீ பேசுத கோவிந்தா பேசுறா பேசு, உங்களுக்கு அப்புறம் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கப்புறம் பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா அதாவது இலக்கியா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம்மையா ஒரு பிளானை பண்ணிட்டாங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இப்போ பிளான் பண்ண இருக்காங்க. அப்படி என்னடா பிளான் பண்ணாங்க, என்னத்த எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, அப்படி என்ன பிளானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதாங்க. கண்டிப்பா யாரா இருந்தாலும் யோசிக்க தோணும், எவரா இருந்தாலும் யோசிக்க தோணும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பிளான் போட்டிருக்காங்கன்னா என்ன பிளானா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணும் தான். ஏன்னா யாருக்கும் தோணாமலாம் இருக்காது. அப்படிப்பட்ட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற எதுவும் இல்லைங்க. கரெக்டா இவங்க பண்ணது எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவும் முடியாது. இல்லை இவங்க பண்ணது எல்லாமே தப்பு, இந்த தப்பை ஏன் இவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரூடாகவும் நம்மளால நடந்துக்க முடியாது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே சகஜமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அது பேச்சுவார்த்தைக்கு நல்லா இருக்கும். ஆனால் ரியாலிட்டியில பார்த்தா அது வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும். சரி, முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்ன சொல்றது, அவங்களோட உயிர் அவ்வளோதான், உயிர் ஊசலாடின்னு இருக்கு. மறுபக்கம் இவங்களோட பேச்சும் ஊசலாடின்னு இருக்கு. பேச்சு வாக்குல காத்து வாக்குல ரெண்டு காதல்ன்ற மாதிரி காத்து வாக்குல உசுறு போனா மசுராச்சு அப்படின்ற மாதிரி விட்டுட்டா என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணுது. பாப்போம், எல்லாமே நல்லபடியா நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம் சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது போல நல்லது நினை நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நம்ம போனா கண்டிப்பா நல்லது நடக்கும். இல்ல கெட்டதான் இந்த இடத்துல நடக்கும், எப்படி இருந்தாலும் ஜானகி இறந்துருவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலியை மாதிரி ஒரு கேடு கெட்ட கேரக்டர் கூட வச்சிருந்தா என்னதான் நடக்கும், அவளை அடிச்சு ஃபர்ஸ்ட் ஓட விடணுங்க. அப்பதான் எந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கிட்டே வரும். அவ இருக்கிற வரையும் நெகட்டிவ் எனர்ஜி மட்டும் தான் வரும், பாசிட்டிவ் எனர்ஜி ஜீரோ பர்சன்டேஜ் கூட வராது. வர எனர்ஜி கூட அடிச்சு ஓட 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 நிக்காம ஓட்ட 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 வர்றான் வர்ற வேட்டக்காரன் அந்த மாதிரி ஒரு பக்கம் ஓட விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் இதெல்லாம் சாத்தியம் இல்ல ராசா, சாத்தியம் இல்ல, சாத்தியக்குறியே இல்லாம நம்ம செஞ்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா பாப்போம் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு சிறப்பான சம்பவத்தை சத்தமே இல்லாம செஞ்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஸ்எஸ்கே வந்துன்னு இருக்காரு. டே கார்த்தி, நீ உங்க அம்மாவுக்கும் காசு கொடுக்குறியாடா, ஃபர்ஸ்ட் உன்னை காப்பாத்திக்கிறது உங்ககிட்ட காசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்கிட்ட சொத்தெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே அப்பா கிட்ட சொல்ல உடனே எஸ்எஸ்கே வந்து அந்த சொத்தெல்லாம் இனிமே என்னோடதுடா புட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலை மூஞ்சி மேல வீசிடுறாங்க. அதை அப்ப எடுத்து பார்த்தா டாக்குமெண்ட்ல எல்லா சொத்தும் நம்ம தலைவன் பேருக்கு மாற்றம் இருக்கு. இதை பார்த்ததும் ஒரு பக்கம் ஐயோ என்னடா இது என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில ஆச்சரியத்துல ஒரு பக்கம் வியந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களை கூட கூட நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.